நேரம் எட்டு மணி முப்பத்தி ஒரு நிமிடங்கள். நாங்கள் வார்த்தையின் வெளிச்சத்தோடு இணைந்திருக்கிறோம். கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. அடுத்ததாக வார்த்தையின் வெளிச்சத்தோடு உங்கள் சகோதரி சுபாலங்க அவர்கள் இணைகிறேன். என்னோடு இணையுங்கள். கர்த்தரின் நாமத்தை நாங்கள் ஒன்றாக சங்கம் ஒன்றாக உயர்த்துவோம். கர்த்தரின் நாமத்தை மகிமைப்படுத்துவோம். ஆமேன், ஆமேன். கர்த்தர் பாராட்டின எல்லா கிருபையின் தருணங்களுக்காக, அனுகூலப்படுத்தும் இந்த நல்ல நேரத்துக்காக என் தேவா இதுவரை சோசரிக்கிறேன். நாம் நிர்மூலமாக இருப்பது கர்த்தருடைய சுத்த கிருபை. அவருடைய இரக்கங்களுக்கு முடிவே இல்லை. இந்த முடிவில்லாத இரக்கத்தினால முடிசூட்டி வைத்திருக்கிறார் என்னையும் உங்களையும். அப்படியாக அழைத்த தேவனுக்கு நாங்கள் நன்றி செலுத்தி இந்த தருணத்தை எனக்கு கொடுத்த இந்த தேவனுக்கு சோசரித்து நாங்கள் ஜெபித்து துதித்து வார்த்தையின் வெளிச்சத்துக்குள்ளாய் கடந்து செல்வோம். ஆமேன். ஜெபிப்போம். சோஸ்திரம் தகப்பனே, எப்பொழுதும் எங்களை நேசிக்கிற தகப்பன், இமை பொழுதும் கைவிடாமல் இத்தருணத்தை எனக்கு தந்த கிருபைக்காக நன்றி ஆண்டவர். உவ்வளவே தகுதி இல்லாத எனக்கு நீங்க பாராட்டின தயவுக்காய் சோசரிக்கிறேன் அப்பா. இந்த நாளிலும் சங்கம் வானொலியை தந்தீங்களே, எங்களுக்கு களமாக தந்தீங்க, தளமாக எங்களை மாற்றி எங்களை ஐயா அதுல பயன்படுத்துகிறீங்க அந்த தளத்துல, அதுக்காய் சோத்திரம் ஆண்டவர். இந்த நாளிலும் கர்த்தாவே இந்த ஊழியத்தை ஆசீர்வதிக்கிற கிருபைக்காய் நன்றி அப்பா. இந்த ஊழியர் ஊழிய ஸ்தாபனம் அலசுவதற்காய் நன்றி செலுத்துறோம். அவர்களை ஒப்புக் கொடுக்கிறோம். என்னைய பிள்ளைகளை, உறவுகளுடன் ஊழியர்கள் எல்லாரையும் ஒப்புக் கொடுக்கிறோம். நித்திய வெளிச்சத்தின் பகுதியின் ஊழியர்களை எல்லாரையும் ஒப்புக் கொடுக்கிறோம். கேட்டுக்கிற அன்பு நேயர்களை ஒப்புக் கொடுக்கிறோம். மறு ஒலிபரப்பு கேட்கப்படுற அன்பு நேயர்களை ஒப்புக் கொடுக்கிறோம். எல்லாரையும் ஆசீர்வதிங்க, குடும்பம் குடும்பம் ஆசீர்வதிங்க, தனிப்பட்ட விதமா ஆசீர்வதிங்க. அவருடைய சபையின் ஊழியங்களை எல்லைகளை விசாலப்படுத்தி வழி நடத்துகிறார். இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து செபிக்கிறேன் அப்பா. தகப்பனே, இந்த வேளையிலும் அடிமைக்கு கொடுத்த நல்ல தரத்துக்காய் நன்றி செலுத்துறேன். வாயின் வார்த்தையாலும் என் இருதயத்தின் தியானம் உடைய சமூகத்துக்கு பிரதியாயிருப்பதா. நீர் எவ்வளவு வேணும் என் மூலமாய் பெருகணும் அப்பா, நான் சிறுகணும் ஆண்டவர். கற்றுக் கொடுங்க, பயன்படுத்துங்க ஆண்டவர். உமக்காக உமக்காக இன்னும் விழுந்து பிரகாசிக்க அக்கினி சுவாலையா மாற்றுங்க ஆண்டவர். நல்ல கரத்துக்குள்ள அடியாய் தாழ்த்தி உயர்த்தி ஜெபம் கட்டி நிற்கிறேன். ஜெபத்தை கேளும் ஜீவன் உள்ள நல்ல தகப்பனே. ஆமீன், ஆமீன், ஆமீன். கர்த்தர் நாம் ஒன்றை மகிமைப்பட ஒரு பாடலை பாடி நாங்கள் வார்த்தை கூட கலந்து சொல்வோம். என் வாழ்விலே நீர் பாராட்டின தயவுக்கெல்லாம் நான் பாத்திரனல்ல, இதுவரையில் நீர் தாங்கினதற்கு எவ்வளவும் நான் தகுதியும் இல்ல. மாறாமலே உடனிருந்தீர், விலகாமலே நடத்தி வந்தீர். மாறாமலே உடனிருந்தீர், விலகாமலே நடத்தி வந்தீர். ஆச்சரியமானவரே, என் வாழ்வில் அதிசயமானவரே, எதிர்பார்க்கும் முடிவுகளை என் வாழ்வில் அளிப்பவரே. எதிர்பார்க்கும் முடிவுகளை என் வாழ்வில் அளிப்பவரே. வழியறியா அலைந்த என்னை கண்டீரே உம் கண்களால். வழியறியா அலைந்த என்னை கண்டீரே உம் கண்களால். ஆச்சரியமானவரே, என் வாழ்வில் அதிசயமானவரே. சறுக்கலிலும் கண்ணீரிலும் விழுந்திட்ட என் நிலையை, சறுக்கலிலும் கண்ணீரிலும் விழுந்திட்ட என் நிலையை, துன்பங்களை கண்ட நாட்களுக்கு சரியாக என்னை மகிழச் செய்தீர். துன்பங்களை கண்ட நாட்களுக்கு சரியாக என்னை மகிழச் செய்தீர். ஆச்சரியமானவரே, என் வாழ்வில் அதிசயமானவரே. என் வாழ்விலே நீர் பாராட்டின தயவுக்கெல்லாம் நான் பாத்திரனல்ல. இதுவரையில் நீர் தாங்கினதற்கு எவ்வளவும் நான் தகுதியும் இல்ல. மாறாமலே உடனிருந்தீர், விலகாமலே நடத்தி வந்தீர். மாறாமலே உடனிருந்தீர், விலகாமலே நடத்தி வந்தீர். ஆச்சரியமானவரே, என் வாழ்வில் அதிசயமானவரே. ஆமென். மேலே சறுக்கலிலும் கண்ணீரிலும் விழுந்துட்ட என்னிலே தாவீது சொல்ற, நான் என் கால்கள் சறுக்கும் போது உம்முடைய கிருபை என்னை தாங்குதப்பா. அப்படியே தாவீது சொன்னது போல எங்கள் வழிகள் சில வேளைகளிலே எங்கள் பாதைகளை நாங்கள் சறுக்கினாலும் கர்த்தருடைய கிருபை எங்களை தாங்கி இம்மட்டுமாய் நடத்தி வருகிறது. அதுக்காக என் தேவாய் தேவனை சோஸ்தரிக்கிறேன். நாங்கள் வார்த்தையின் வெளிச்சத்துக்குள்ளாய் கடந்து செல்வோம். என்னோடு பேசின வார்த்தை உங்களோடு பேசும் என்று நான் கர்த்தருக்குள் விசுவாசிக்கின்றேன். ஆமென். இப்படியாக நான் தலைப்பிட்டேன், புறப்பட்ட நாளில்.
புறப்பட்ட நாளில் என்ன நடந்தது, இதைத்தான் நான் இன்றைக்கு உங்களோடு பகிர்ந்து கொள்ள கர்த்தர் எனக்கு கிருபை பாராட்டி இருக்கிறார். புறப்பட்ட நாளில் இதுக்கு நான் ஆதாரப்பூர்வமாக எடுத்துக்கொண்ட வார்த்தை என்னவெனில் என்று சொன்னால், அங்கே எல்லாருக்கும் தெரிந்த பகுதிதான். ஆனால் இன்று கர்த்தர் என்னோடு வித்தியாச முறையில ஆவியானவர் என்னோடு பேசினார், இடப்பட்டார். புறப்பட்ட நாளில் என்ன நடந்தது? இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து புறப்பட்ட நாளில் அவர்கள் எப்படி புறப்பட்டார்களாம்? அங்கே வாசிப்போமா என்று சொன்னால், யாத்ரா புஸ்தகம் பன்னிரெண்டாம் அதிகாரம், யாத்ரா புஸ்தகம் பன்னிரெண்டாம் அதிகாரம் உங்களுக்காக நாற்பத்தி ஓராம் வசனத்தை நான் வாசிக்கின்றேன். யாத்ரா புஸ்தகம் பன்னிரெண்டு நாற்பத்தி ஒன்று இப்படியாக சொல்கிறது, நானூற்றி முப்பது வருஷம் முடிந்து அன்றைய தினமே. நானூற்றி முப்பது வருஷம் அங்கே ஆபிரகாமுக்கு சொல்லுகிறார், உன்னுடைய ஜனங்கள் நானூறு வருஷம் அடிமைத்தனத்துல இருப்பார்கள் என்று. அப்ப இது எப்பொழுது, இது எப்படி நாட்டு நானூற்றி முப்பது என்று சொல்லி எனக்கும் உங்களுக்கும் கேள்வி எழுப்பினது உண்டு. அந்த முப்பது வருஷம் அந்த யோசேப்பினுடைய காலம், அந்த யோசேப்பினுடைய காலத்தை தான் இங்கே அதை இணைத்து நானூற்றி முப்பது வருஷங்கள் என்று சொல்லப்படுகிறது. அப்படியாக அந்த நானூற்றி முப்பது வருஷம் முடிந்து அன்றைய அந்த முடிந்த வருஷம் என்ன? ஒரு அடிமைத்தன வருஷம், ஒரு அடிமைத்தன வாழ்வின் வருஷம், ஒடுக்கப்பட்ட நெருக்கப்பட்ட சிறை வாழ்வின் வருஷம், கண்ணீர் விட்ட வருஷம், கஷ்டப்பட்ட வருஷம். அந்த கஷ்டப்பட்ட வருஷத்துல இஸ்ரவேல் ஜனங்கள், அதாவது தேவனால தெரிந்து கொள்ளப்பட்ட அந்த ஜனங்கள் புறப்பட்ட நாளில் என்ன நடக்குதாம்? அன்றைய தினம். அப்ப இன்றைய தினம் புறப்பட்டார்கள். அடிமைத்தனத்தின் நாள் அந்த நானூற்றி முப்பது வருஷம் முடிவதடை முடிவடையுது என்று சொன்னால், அதாவது பன்னிரெண்டு மணி அளவு எங்கள் கணக்கில் அந்த இரவு பன்னிரண்டு மணி அளவில் அந்த நாட்கள் முடிந்தவுடன் அந்த பன்னிரண்டு ஒன்று அவர்களுக்கு என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், அன்றைய தினமே அந்த புதிய நாளிலே புதிய கிருபை, புதிய பலன், புதிய வல்லமை, புதிய ஆசீர்வாதம் இந்த மக்களுக்கு கிடைக்கிறது. அது எப்படி கிடைக்கிறது என்றால், கர்த்தருடைய சேனைகள், அங்கே பாருங்க, கர்த்தருடைய சேனை சொல்லுது, கர்த்தருடைய சேனைகள் எல்லாம் எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்டது. புறப்பட்ட நாளில் பன்னிரண்டு ஒன்றுக்கு புறப்படுகிறது. எது புறப்படுகிறது? நானூற்றி முப்பது வருஷம் நான் கண்ணீர் விட்டேனப்பா, நான் கதறினப்பா, என்னோட சிறை வாழ்க்கையா இருந்ததப்பா, நான் நெருக்கப்பட்ட வாழ்க்கை, ஒடுக்கப்பட்ட வாழ்க்கை இருந்தது. ஆனா இந்த நானூற்றி முப்பது வருஷம் அந்த பன்னிரண்டு மணி ஒரு நிமிஷத்துல இது சொல்லுகுது, இனி உனக்கு சிறை வாழ்க்கை இல்லை, நீ கர்த்தருடைய சேனை, சேனைகளின் கர்த்தர் நம்முடைய கர்த்தர், அந்த சேனைகளின் கர்த்தரை சேனைகளாய் கர்த்தர் என்று சொல்லும்படியான ஒரு திரள் கூட்டம் எழும்புது. எப்படி என்று சொன்னால், எகிப்தின் அடிமைத்தனத்து. இது நான் ஆவிக்குரிய கண்ணோட்டத்துல நான் உங்களுக்கு சொல்லுவேன் என்று சொன்னால், எங்களுடைய அடிமைத்தன வாழ்க்கைகள், தேவனை அறியாத இந்த இருளின் நாட்கள், அது எங்களுக்கு ஒரு எகிப்து நாட்கள் தான், எனக்கும் உங்களுக்கும். அதை நீங்க மறக்கவோ மறக்கவோ முடியாது. எப்ப ரட்சிப்புக்குள்ளாகணும்? இந்த வருஷம் நாங்க ரட்சிப்புக்குள்ளானோம். அந்த ரட்சிப்பின் நாள் தான் தேவனோடு நாங்கள் இணைந்த நாள். அது கர்த்தருடைய சேனையாய் நாங்கள் எழும்பின நாள். எனக்கும் உங்களுக்கும் தேவன் கொடுத்த அழைப்பின் நாள், ஒரு விடுதலை நாள், ஒரு வெளிச்சத்தின் நாள், எங்க துக்க நாட்கள் முடிந்த நாள்.
அப்படிப்பட்ட அந்த நாளில தான் தேவன் நமக்கு என்ன செய்தார்? அன்றைய தினமே கர்த்தருடைய சேனைகள் எல்லாம் எகிப்து தேசத்தில் புற பழைய மனிதன் ஒளிந்து போன எல்லாம் புதிதாயின, எல்லாம் புதிதாக. அவருடைய அழைப்பின் செவி சத்தத்தை கேட்ட எங்கள் செவிகள் புதிதாயின. மாமிச பலவீனம் மடிந்தது, தேவ பலன் தேவ வல்லமைக்குள்ள எங்களை ஆளுகை கொண்டு வந்தது. அந்த ரட்சிப்பின் பாதை திறந்தது. அப்ப புறப்பட்ட நாளில அவர்கள் என்ன செய்தார்களா பாத்தீங்கன்னு சொன்னா மீதியான பகுதியில் உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு தெரியும். ஆனாலும் என்ன செய்கிறார்? அங்கே பிரசங்கி மூன்று பதினொன்று சொல்கிறது, அவர் சகலத்தை அதினதின் காலத்தில் நேர்த்தியாய் செம்மையாய் செய்திருக்கிறார். சகலத்தையும் அவர் தான் செய்தார். யார் அழைத்தாலும் அவர் தான் செய்தார். இன்னைக்கு நாங்க சில எங்கள் பதவி செய்தது, பணம் செய்தது, எங்களுடைய பட்டம் இல்லை, ஒரு கட்டமும் இல்லை, ஒரு திட்டமும் இல்லை, எல்லாம் உடைந்து போனது. மாமிசம் உடைந்த மாமிசம் பலவீனம், ஆவி உற்சாகம் உள்ளது. அந்த உற்சாகத்தின் ஆவி எங்களை உற்சாகப்படுத்தி நடத்தினது. அதை நாங்க மறக்கவே முடியாது பிரியமானவர்களே. அழைச்சது அவன் உண்மை உள்ளவராய். ஆபிரகாம் அழைச்ச ஆபிரகாம் புறப்பட்டான். எப்படி புறப்பட்டான்? எல்லாவற்றையும் விட்டு விட்டு, சொந்தத்தை விட்டான், சுகத்தை விட்டான், எல்லாவற்றையும் விட்டு விட்டான், பழைய வாழ்க்கையை விட்டு விட்டான். அதைத்தான் நெய்மை புஷ்பராஜ் அவர்கள் ஆதியாகமம் பன்னிரெண்டாம் அதி அதிகாரத்தின் அடிப்படையில நமக்கு வெளிப்படுத்தினார்கள். அழைத்த அழைப்புக்கு கொடுத்த வாக்குத்தத்தம் என்ன? நீ வானத்து நட்சத்திரங்கள் போல சந்ததியை பெருகப்பண்ணு, கடற்கரை மணலை போல பெருகப்பண்ணு. அப்படியாக பெருகத்தின் ஆசீர்வாதத்தை கொடுத்து அப்ப அவர் சேனையாக எழும்பினார், அவர் எழும்பினார். ஆபிரகாம் சேனை, விசுவாச தந்தையின் பிள்ளைகள். இன்றைக்கு நானும் நீங்கள் விசுவாசத்தின் தந்தையின் பிள்ளைகள் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அப்ப அவர் சகலத்தையும் அதினதின் காலத்துல, அப்ப அவருடைய அதினதின் காலம் வரைக்கும் நாங்க காத்திருக்க வேண்டும். அந்த காத்திருப்புகளை நாங்க தடுமாறக்கூடாது, தவறு செய்ய நினைக்க கூடாது. ஒருவேளை சாமுவேலை போல, அதாவது சாமுவேல் வரும் முன்னம் சவுல் பலியிட நினைத்தார், பலியிட நினைத்தார். ஏன் காத்திருக்க தவறுகிறார், தவறு செய்ய நினைக்கிறார். ஒரு ஆசாரியன் செய்யற ஊழியத்தை ஒரு ராஜா செய்ய நினைக்கிறார். அது கூடாத காரியம், அது தேவனுக்கு பிரியமில்லாத காரியம். சில வேளைகள்ல எங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்கள் நிறைவேற தாமதமான, ஆனால் கால தாமதம் எடுக்கும் இல்லை என்று நான் சொல்லவில்லை. ஏனென்று சொல்ல, எங்களை உருவாக்க வேண்டும், அவருடைய பாத்திரமா வணிய வேண்டும், அவருடைய மகிமை எங்கள் மேல் பிரசன்னமாகணும், அவருடைய சாயல் எங்களுக்குள்ள வெளிப்பட வேணும். அப்பதான் அதனுடைய தோற்றத்தின் உண்மைத்தன்மை எங்களுக்கு உணர முடியும். அப்ப உணர்ந்து நாங்க அதை பெற்றுக்கொண்டோம் என்று சொன்னால் அதை அனுபவிக்க தொடங்கும் வேண்டாம். அதுக்கு எள்ளளவும் இல்லை இந்த உலகத்தின் ஆசீர்வாதம், ஈடுகணை இல்லை இந்த உலகத்தின் பதவி, பட்டம், பணம், அந்தஸ்துகள்.
ஆம் பிரியமானவர்களே, அப்ப நாங்க என்ன செய்யணும்? அந்த அந்த வெயிட்டிங் வேல நாங்க என்ன செய்யணும் என்று சொன்னால், நாங்கள் காத்திருக்க வேண்டும், தடுமாறக்கூடாது, தவறு செய்ய நினைக்க கூடாது, சவுலை போல நாங்கள் அவசரப்படக்கூடாது. தேவன் இதை சொல்றார், அதை செய்யணும். ஒரு இடத்துல சவுல் முதல் தரமான இரண்டாம் தரமான ஆடுகளை மாடுகளை ஒளிச்சு வச்சு விட்டு சாமுவேலுக்கு போய் சொல்லுகிறார், எல்லாம் தேவன் அழித்து விட சொன்னதை நாங்க அழிச்சு விட்டேன் அப்பான்னு. அப்படி ஆட்டின் சத்தம் கேக்குது, மாட்டின் சத்தம் கேக்குது. ஆனா என்ன சொல்றார்? ஜனங்கள் தான் இதை வைத்து விட்டார், தேவனுக்கு பலிசு பொய் சொல்ல செய்கிறார். இப்படிப்பட்ட வாழ்க்கைய நமக்கு தேவையில்லை. புறப்பட்ட நாள்ல இருந்து அவர்கள் எப்படிப்பட்ட புறப்படுதல் போட்டார்கள்? பொன்னோடும் வெள்ளியோடும் தான் புறப்பட்டார். அவர்கள் சும்மா புறப்படையில, பொன்னோடும் வெள்ளியோடும் தான் அங்கே என்ன செய்தார்கள்? புறப்பட்டார்கள். அதை வார்த்தை சொல்லுகிறது பாருங்கள். அவர்களுக்கு கொடுத்தார்கள். எப்படியாம்? அவர் எகிப்து ஜனங்களே அவர்களுக்கு கொடுத்தார்கள். இவர்கள் கேட்டார்கள், அங்கே வெள்ளி உடைமை பொண்ணு. அங்கே யாத்ரா புஸ்தகம் பன்னிரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாம் வசனம் இப்படி சொல்லுகிறது, மோசே சொல்லி இருந்தபடி இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தியரிடத்துல வெள்ளி உடைமைகளையும் பொன்னுடைமைகளையும் வஸ்திரங்களையும் கேட்டார்கள். கர்த்தர் ஜனங்களுக்கு எகிப்தியரின் கண்களில் தயவு கிடைக்கும்படி செய்ததினால் கேட்டதை அவர்களுக்கு கொடுத்தார்கள். இவ்விதமாய் அவர்கள் எகிப்தியரை கொள்ளையிட்டார்கள். அப்படியாக புறப்பட்டார்கள். அப்ப சும்மா புறப்படலைங்க. இன்றைக்கு இந்த பொன்னும் வெள்ளியோடும் அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் அந்த அடிமைத்தனத்தின் வாழ்க்கையிலிருந்து புறப்படும் போது கிடைத்ததல்லவா தயவு உண்டு. இன்றைக்கு வெள்ளியும் பொன்னையும் விட வெளியேறப்பட்ட சொந்த ரத்தத்தினால என்னை உங்களை மீட்டவர். சும்மா விட்டு அழிந்து போற பொன்னும் வெள்ளியும் கொடுத்து எங்களை மீட்கல, அழியாத வெளியேறப்பட்ட சொந்த ரத்தத்தினால மீட்டவர். அவர் இன்றைக்கு வார்த்தையை கொடுத்திருக்கிறார். இந்த வானமும் பூமியும் அழிந்து போம், என் வார்த்தைகளோ அழிவதே இல்லை. அழியாத வார்த்தை தேனிலும் தேன் குட்டிலோடு தெளிதேனிலும் மதுரமானது, பேதையை ஞானியாக்குறது, ஆத்துமா உயிர்ப்பிக்கிறது, உனை கணுக்களையும் வேறறுக்கிறது, இருபுறம் கற்கொள்ள இது பட்டயம். அப்படிப்பட்ட வார்த்தையை கொடுத்து விட அந்த வார்த்தை நிறைவேறும் வரைக்கும் நாங்க தடுமாறக்கூடாது, தவறு செய்ய நினைக்க கூடாது. ஒருவேளை அன்றிஷ்டவே ஜனங்கள் தவறு செய்ய நினைத்திருக்கிறார்கள். எகிப்து செங்கடலுக்கு முன்னால கொண்டு போய் நிற்கும் போது எகிப்திலே அங்கே பிரேத குழி இல்லை என்று சொல்லியா இங்கே எங்களை கொண்டு வந்து விட்டு சாகடிக்கன்னு சொன்னார்கள். ஆனா கர்த்தர் சொன்னார், அன்று கண்ட எகிப்தியனை இனிமே நீ காண மாட்ட மகனே மகளே. இன்று கர்த்தர் உங்களுக்கு செய்ய ரட்சிப்பை பாருங்க. நான் வழிக்கிட சொன்னா நான் தான் உங்களை நடத்துவேன். நடத்துறவர் நடத்த வழிக்கிட்டார். மேக ஸ்தம்பம் அக்கினி ஸ்தம்பமாய் வானத்திலிருந்து மன்னாவை கொடுத்து வல்ற. அப்ப புறப்பட்ட நாள்ல என்ன கஷ்டம் இருந்தது?
ஏன் முறுமுறுப்பு இருந்தது? ஏன் உங்களுக்கு பொறுமை இல்லை? ஏன் தடுமாறீங்க? ஏன் தவறு செய்யறீங்க? இன்றைக்கு அநேகர் கொடுத்த வாக்குத்தத்தத்தை பெற்றுக்கொண்டு தடுமாறி போறீங்க. சில சூழ்நிலை நானும் நீங்கள் தவறு செய்ய நினைக்கிறோம், உலகத்துக்கு ஒத்த வேஷம் செய்ய இல்ல இல்ல. கர்த்தர் சொல்லுகிறார், மகனே மகளே, நீ தடுமாறாத, தவறு செய்ய நினைக்காத, நீ முந்தி நினைத்து உன்னுடைய மாமிசத்துல முடிவு எடுக்காத. அங்கே இதுக்கு ஆதாரப்பூர்வமா உங்களுக்கு இன்னொரு வார்த்தையை நான் சொல்ல ஆசைப்படுகிறேன். அங்கே பாத்தீங்கன்னு சொன்னால் மத்தேயு எழுதின சுவிசேஷ புஸ்தகம் பதினோராம் அதிகாரம் ஒன்று தொடக்கம் மூன்றாம் வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கின்றேன். மத்தேயு எழுதின சுவிசேஷ புஸ்தகம் பதினோராம் அதிகாரம் ஒன்று தொடக்கம் மூன்றாம் வசனம் வாசிப்போம். இயேசு தம்முடைய பன்னிரண்டு சீஷர்களுக்கும் கட்டளை கொடுத்து முடித்த பின்பு அவருடைய பட்டணங்களிலே உபதேசிக்கவும் பிரசங்கிக்கவும் அவ்விடம் விட்டு போனார். இயேசு புறப்பட்டார். இயேசு புறப்பட்ட நாள் ஊழிய பாதையில் எங்க புறப்படுறார்? இந்த பட்டணத்திலிருந்து அந்த பட்டணத்துக்கு என்னத்துக்கா புறப்படுறார்? உபதேசிக்க, அங்கே தன்னுடைய வார்த்தையை சொல்ல, பிரசங்கிக்க, அவருக்கு விளக்கி காட்ட அங்கே புறப்பட்டார் இயேசு. அத்தருணத்திலே காவலிருந்த யோவான் கிறிஸ்துவின் என்ன செய்தார்? கிரியைகளை குறித்து கேள்விப்பட்டு தன்னுடைய சீடர் இரண்டு பேரை அழைத்து என்ன சொல்றாரா, அங்க இயேசு புறப்படுறார், இதுகளெல்லாம் சொல்றதுக்கு, உபதேசிக்க, அதனுடைய ராஜ்யத்தின் நீதியை கட்டுறதுக்கு இயேசு புறப்படுறார். ஆனா அந்த யோவான் ஸ்நானகனும் என்ன செய்யறான்? தன்னுடைய சீடர்களை, அதாவது தேவனுக்கு முன்னால வந்தவன், வழியை ஆயத்தம் பண்ண வந்தவன், அவன் தன்னுடைய சீடர்களை ரெண்டு பேர் அழைச்சு சொல்றான், வருகிறவன் நீதானா அல்லது வேறொருவரை காத்திருக்க வேண்டுமா? அப்ப இவனுக்குள்ள வந்தது என்ன தடுமாற்றம், என்ன தவறு, ஏன் உணரையில? இவ தான் உண்மையான தெய்வம். பாத்தீங்களா, மாமிசம் எப்படி பலவீனப்படுது. இன்றைக்கு நானும் நீங்கள் எப்படிப்பட்ட கேள்விகளோடு எழும்புறோம் அவருடைய ஊழியத்தை செய்ய. பிரியமான அந்த யோவான் ஸ்நானருக்கு ஏற்பட்ட மாமிச பலவீனம் எங்களுக்குள் ஏற்படுமாயிருந்தா கர்த்தர் சொல்லுகிறார், ஆபகூக் மூன்று ரெண்டு, குறித்த காலத்துக்கு தரிசனம் வைக்கப்பட்டிருக்கு, அது பொய் சொல்ல, அது தாமதம், அதுக்கு காத்திரு, காத்திரு, தடுமாறாத, தவறு செய்ய நினைக்காத. இவனுக்கு வழி ஆயத்தம் பண்ணவனுக்கு இவ்வளவு ஒரு மாற்றங்கள் உண்டா. இன்னைக்கு நாம அவருடைய ராஜ்யத்தை கட்ட என்னையும் உங்களையும் சொந்த ரத்தத்தினால வெளியேற பெற்றது மீட்டவர், மீட்டவர் இன்றும் நடத்தி கொண்டிருக்கிறார். அவர் சொல்லுகிறார், இந்த யோவான் ஏன் இந்த பாடம் நமக்கு எழுதி வச்சிருக்கு, இப்படிப்பட்ட கேள்வியோடு நீ புறப்படாத மகனே மகளே, என்னுடைய ஊழியத்தை செய்ய முழு முழு ஆத்துமாடு முழு பலத்தோடு முழு ஆத்துமாடு என்னை தேடு, என்னத்தோடு என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு நான் போதித்து நீ நடக்க வேண்டிய வழி உனக்கு காட்டுவேன், உன் மீது என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்று சொல்லி சங்கீதக்காரர் முப்பத்தி ரெண்டாம் சங்கீதம் எட்டாம் வசனம் சொல்லுகிறபடி அங்கே ஆலோசனை கொடுக்க அவர் ஆலோசனை கர்த்தர், ஆச்சரியமான வழியில நடத்த அவர் ஏசாயா சொன்ன மாதிரி அவர் யோசனையை பெரிய செயல மகத்துவம் ஆலோசனை ஆச்சரியமான ஆச்சரியமான காரியங்களை தான் அங்கே செய்தார். யாருக்கு? இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அந்த வாக்களிக்கப்பட்ட கானான் தேசத்துக்கு நடத்தி செல்லும் வரைக்கும் வனாந்தரத்துல அங்கே என்ன மன்னாவை பொழிஞ்சார்.
தண்ணி இல்லை, மோரை முறுமுறுத்தார்கள். அங்கே கண்மலையை பிளந்து தாகத்தை தீர்த்தார். மேக ஸ்தம்பம் அக்கினி ஸ்தம்பமாய் வழி நடத்தினார். இருள் இருக்கவில்லை, வெளிச்சம். அப்படி நடத்தின தேவன் அவருடைய உடுப்பு கூட என்னவா பழசாகல, அவருடைய கால் செருப்பு கூட தேய. அவ்வளவுக்கு ஒரு கழுகை எப்படி ஒரு குஞ்சு கழுகு தன் குஞ்சு எப்படி தூக்கி சுமந்தது போல தன்னுடைய பிள்ளைகளை என்னை உங்கள் இன்றைக்கு அவர் பரம கானானை அடைகிறதுக்கு தூக்கி எல்லாம் சுமந்து கொண்டிருக்கிறார். அவருடைய வாக்குத்தத்தத்தை பெற்ற நாங்கள் தடுமாறாம இந்த புறப்பட்ட நாள், அழைச்ச ரட்சிப்பின் நாள், அழைச்ச அழைப்பின் நாளில நாங்கள் சந்தேகம் சந்தேகம் குரல் எழுப்பாமல் தவறு செய்யாமல் தடுமாறாமல் அழைத்தது ஒரு உண்மை உள்ள பாத்திரம் நடப்போமா? இதுதான் நமக்கு நியமித்த மேகம் போன்ற திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்திருக்க பாரமான பாவத்தை தூக்கி நெரிக்கிற பார்த்து தள்ளிவிட்டு நியமித்த ஓட்டத்துல பொறுமையோடோட எங்களை அர்ப்பணிப்போமா? இதுதான் அந்த ஓட்டத்துக்காக நீங்கள் அழைச்சு கொண்டார். புறப்பட்ட நாள் என்ன நடந்தது? என்ன நடந்தது இவர்களுக்கு? ஒன்றுமே குறையவில்லை. உடுப்பும் பழசாகல, செருப்பும் தேயல, தண்ணிக்கும் பஞ்சம் இல்ல, சாப்பாட்டுக்கும் பஞ்சம் இல்ல. தெவிட்டும்படி காளைகளை கூட கொடுத்தார் வனாந்தரத்துல. புசித்து உண்டு தெவிட்டும்படி தின்னு அவர்கள் சொல்வார்கள், அந்த பாத்திரத்துக்கு பக்கத்திலே இருந்து அவ்வளவுக்கு சாப்பிட்டார்கள் காளைகளை. மாம்சத்தை மச்சத்தை விரும்பி அச்சமில்லாம சாப்பிட்டார்கள், மிச்சமாய் சாப்பிட்டார்கள், தெவிட்டும் வரைக்கும் சாப்பிட்டார்கள், வேண்டாம் என்று சொல்லும் வரைக்கும். அதை தெவிட்டுறேன்னு சொன்னா வேண்டாம் என்று சொல்லும் வரைக்கும் அப்படியா போஷித்து உடுத்துவித்த தேவன் தான் நம்முடைய தேவன். நானும் நீங்கள் இடைவிட ஆராதிக்கிற தேவன். இப்படிப்பட்ட தேவன் இன்றைக்கு நாம போஷித்து நடத்த நாங்க புறப்பட்ட நாள்ல எப்படி என்ன நடந்தன்னு பார்ப்போமா? இன்னைக்கு நானும் நீங்கள், நான் சொல்லுவேன், நான் ரட்சிப்பு பெற்ற நாள்ல இருந்து இந்நாள் வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் என்ன நடத்துறது பெரிய ஆச்சரியம், அதிசயமாய் நடத்த ஆலோசனை தந்து நடத்துகிறார். என்னுடைய ஊழியம் ஒரு சாதாரண ஒரு பாட்டில தான் தொடங்கிச்சு. ஊழியம் சாதாரண ஒரு பாட்டில தான் அவருடைய நாமத்தை உயர்த்த, அதுவும் பாட்டு கூட சரியாக பாட மாட்டேன். பிறகு கொஞ்சம் கொஞ்சமா வார்த்தையை வெளிப்படுத்தி கவிதை வரிகளை எழுதும்படி சொல்லிக் கொடுத்தார். சொல்லிக் கொடுத்து சொல்லிக் கொடுத்து அப்படியே அவர் தன்னுடைய ஊழியக்காரியாக என்னை அபிஷேகிக்கும்படியாக அங்கே அதாவது பைபிள் காலேஜில் அனுமதித்தார். படிச்ச நிச்சயமா இந்த நாட்டுக்கு வந்தது பெரிய அவருடைய அழைப்பு பற்றி தான் மனிதார். அழைச்சவர் உண்மையுள்ளவராயிருந்த என்னை நடத்தி கொண்டு இன்றைக்கு வார்த்தையை கொடுக்கும் ஒரு மகளாக மாற்றியிருக்கிறார். ஊழியக்காரியா சபையிலும் இப்படிப்பட்ட இணையதள ஊழியங்களும் சூம் மீட்டிங்களும் கர்த்தர் ஊழியத்தை எனக்கு பெருக பண்ணி நடத்தி கொண்டே இருக்கிறார்.
புறப்பட்ட நாள்ல பொன்னோடும் வெள்ளியோடும் அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் தாங்க புறப்பட வேண்டும் என்று விரும்பினதை கர்த்தர் கொடுத்தார். இன்றைக்கு நான் சொல்றேன், அவர் கொடுத்த வாக்குத்தத்தத்தை நான் பெற்றுக்கொண்டு இந்த அழியாத இந்த பொண்ணும் வெள்ளியும் விட, அழிந்து போற இந்த பொண்ணும் வெள்ளியும் விட அழியாத உங்களுடைய வாக்குத்தத்தத்தை பிடித்து கொண்டு அழைத்த அழைப்புக்கு நாங்க என்ன செய்யணும்? உண்மையாயோட இன்னும் கிருபை தாங்க, இன்னுமே அறியணுமே, இன்னும் கிட்டி சேரணுமே, உங்களுடைய மகிமையை காணணுமே, மகிமை பிரசன்னத்துல மகிமையில நான் சேரணுமே அப்பா. இந்த வாஞ்சியின் தாகம் தான் எனக்கு இருக்கிறது, உங்களுக்கும் இருக்க நான் கர்த்தர் நாமத்தை வேண்டுகிறேன். அப்படிப்பட்ட வாஞ்சியோடு நாங்க ஓடுவோம். நிச்சயமாக இந்த நாட்கள்ல பாத்தீங்கன்னு சொன்னா வெளியில கார் நின்றா இந்த குளிருக்கு பேட்டரி லோ ஆயிடும், கார் ஸ்டார்ட் பண்ணாது. உடனே என்ன செய்வோம்? மற்ற காரை எடுத்து ஜாயின் பண்ணிட்டு அதற்கு கனெக்ஷனை கொடுத்து பேட்டரியை சார்ஜ் பண்ணி ஸ்டார்ட் அடிப்போம். ஆம் பிரியமானவர்களே, ஒருவேளை எங்களுடைய சூழ்நிலைகள் தேவனுக்கு சமூகத்துல அந்த அதாவது அவருடைய பிரசன்னத்தை அவருடைய வல்லமையை பெற்றுக்கொள்ள இறங்கினாலும் நாங்கள் நிச்சயமா புறப்பட்டு தேவ சமூகத்தை நாடி அவருடைய சமூகத்துல இருவர் மூவர் ஒருமனப்பட்டு கூடுகிற இடத்துல அவருடைய நாமத்தை உயர்த்துற இடத்துல அங்கே நான் இறங்கி வந்து உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி இருக்கிறார். அந்த இடத்துல சபையில் நாங்க சேரும் பொழுது அந்த சார்ஜ் நமக்குள்ள வல்லமையான சார்ஜ் இறங்கி எங்களுடைய ஆவிக்குரிய ஜீவியம் கட்டப்பட்டு கட்டப்பட்டு நாங்கள் ஆவிக்குரிய பலத்தை அடைவோம். அந்த பலத்தின் மேல பலன் அடைந்து நாங்கள் சீயோனை காண்போம். அதுதான் நிச்சயம் பிரியமான. அதை நியமித்த ஓட்டத்துல இந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு எப்படி குறைவில்லாம அவர் அங்கே ஆசீர்வதித்து அந்த கானான் தேசத்தை சுதந்திரிக்க அங்கே யோசுவாவுக்கும் காலேபுக்கும் இருபது வயதுக்குட்பட்டவர்களும் அங்கே கடந்து சென்றார்களோ அதே இந்த நாள் நடந்து செல்வோம். நடத்தி செல்றவர் நம் முன்னே செல்கிறார். ஆமென். கேட்ட பாடத்துக்கு நம்ம அர்ப்பணிப்போம், ஜெபிப்போம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. பேசின வார்த்தைகளுக்காக நன்றி, நன்றி, நன்றி. புறப்பட்ட நாள்ல இருந்து என்ன நடந்தது என்று சொல்லி எங்களை ஆராயும்படியாக, எங்களை எங்களை நாங்களே ஆராய்ந்து கொள்ளும்படியாக, எங்களுக்கு கிருபையாய் தந்த இந்த நல்ல தருணத்துக்காக என் தேவாதி தேவனை நான் சோசரிக்கிறேன், நன்றி செலுத்துறேன் அப்பா. கோடி கோடி நன்றி ஆண்டவரே. அழைச்ச நாள்ல இருந்து அப்பா நீ சகலத்தையும் அதினதின் காலத்துல நேர்த்தியாய் செம்மையாய் நீ செய்திருக்கிறேன். அந்த செம்மையாய் நேர்த்தியா செய்கிற அந்த காலத்துல நாங்கள் ஆண்டவரே எந்த தடுமாற்றமும் இல்ல, தவறுகள் செய்யாமல் உமக்கு பிரியமான ஓட்டத்தை ஓட, எங்களுக்கு நியமித்த ஓட்டத்தை நாங்க பொறுமையோடு ஓட எங்களுக்கு அந்த கிருபையை தாங்க. அன்று இஸ்ரவேல் ஜனங்கள் அழிந்து போற பொன்னையும் வெள்ளியையும் எகிப்து ஜனங்களிடத்திலிருந்து கேட்டு வாங்கினார்கள். நீங்கள் அவருடைய கண்கள்ல தயவு பாராட்டி கொடுத்து அவர்களை புறப்பட செய்யுங்கப்பா. இன்றைக்கு அழியாத இந்த பொன்னையும் வெள்ளி, அழிந்து போற பொன்னையும் வெள்ளியை நாங்க கேட்கிறப்பா, அழியாத வாக்குத்தத்தத்தையே பெற்றுக்கொண்டு நாங்கள் சுதந்திரித்தவர்கள், சுதந்திரித்துக் கொள்ள பரம கானானை அடைய எங்களுக்கு கிருபை தாங்க. நாங்கள் புறப்பட்ட நாள், நாங்கள் ரட்சிப்பு பெற்ற நாள் இந்நாள் வரைக்கும் உங்களை நடத்தி கொண்டு வருகிறீரே, அதுக்காக கோடி கோடி சோஸ்திரம்.
இன்னும் உம்முடைய வல்லமையில பெருகவும், பலத்தின் மேல் பலன் அடையவும், கிருபை மேல கிருபை பெறவும், உம்முடைய நியமித்த ஓட்டத்தில் நாங்கள் இன்னும் ஓட்ட, இன்னும் ஆண்டவர் காலாட்களோடு நாங்கள் களைத்து போயிருந்தால் ஒரு விசை மன்னித்து குதிரைகளோடோடு பலனை தந்து எங்களை நடத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் அடிமையை ஒப்பு கொடுக்கிறேன். கேட்டுக்கொண்டு ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்பு கொடுக்கிறேன். அப்படியாக பலப்படுத்தி, திடப்படுத்தி, சீர்படுத்தி, ஸ்திரப்படுத்தி, உமக்குள்ள நிலைப்படுத்தி ஓடு ஓட்டத்துல ஓடங்களை கிருபைத்தாங்க, வழி நடத்துங்க, ஆசீர்வதி. இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபம் கட்டி நிற்கிறேன். ஜெபத்தை கேளும் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமீன், ஆமீன்.